ஹலோ ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மஞ்சுமா, நீங்கள் என் சொந்தம். இன்றைக்கி நம்ம மஞ்சுமா விலாக்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு ஆயுத பூஜை விலாக்ஸ் தாங்க. எங்கே ஆயுத பூஜை அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம அக்கா Kavitha stationery and fancy store அப்படின்னு அக்கா வந்து ஒரு சின்னதாக ஒரு ஷாப் வச்சுருக்காங்க. இந்த ஷாப் வந்து அக்காவோட ரொம்ப பெரிய ஒரு ட்ரீம். அதாவது என்ன அப்படின்னா, யாருமே வந்து யாரையும் வந்து நீ வீட்டில் சும்மா தானே இருக்கே அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை வந்து சொல்கிறாங்க, சொல்லிடக்கூடாது அப்படின்ற ஒரு எய்மோட சரி அவளே அவளுக்குள்ள ஒரு பெரிய வைராக்கியமாக இருந்தா, நம்மளும் வந்து ஏதாவது பண்ணணும் கண்டிப்பாக அப்படின்ட்டு. ஸோ பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், எல்லா வீட்டு வேலைகளையும் செய்யணும். இப்போ நம்மளால் வந்து வீட்டை விட்டு வெளியில் போக முடியாத ஒரு சுச்சுவேஷன், அதாவது ஆஃபீஸ் அந்த மாதிரிலாம் நம்ம போகிறோம் அப்படின்னா ஒரு டைமிங் இருக்கும், ஒரு ஷிஃப்ட் டைம். ஸோ அந்த டைமில் நம்மளால் குழந்தைங்கள கேர் பண்ண முடியாது. இப்போது உண்மையிலேயேங்க நிறைய பேர் நம்மள எத்தனை பேர் நல்லா படிச்சிருப்போம், ஆனாலும் நம்மளால் ஒரு நல்ல ஜாப் நமக்கு போனால் அந்த ஜாப் நமக்கு உண்டு, நமக்கு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சும் எத்தனை பெண்கள் இந்த வேலைக்கு போக முடியாமல் வீட்டிலே கஷ்டப்படுறோம் இல்லையா? அப்போ நமக்குள்ளே ஒரு மாதிரி ஒரு நமக்கே நம்ம மேலே ஒரு கோவம் வரும், நம்ம ஏன் இப்படி இருக்கோம் வீட்டிலே வந்து அதையே வந்து வீட்டு வேலையே சுற்றி சுற்றி செஞ்சுக்கிட்டு, ஸோ நம்ம என்ன தான் பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிருப்போம். ஸோ இப்போ நிறைய பேர் இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நல்லா சூப்பராக வராங்க. பட் அக்கா வந்து இந்த யூடியூப் இந்த மாதிரிலாம் வர மாட்டாங்க. ஓகே, நான் வந்து கொஞ்சம் மணி இன்வெஸ்ட் பண்ணி, அதாவது முதலீடு போட்டு நான் ஒரு ஷாப் வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஏரியாவில் எந்த ஷாப் வச்சா நல்லா போகும் அப்படின்னு யோசித்து பார்த்தாங்க. ஸோ நான் தான் ஐடியா கொடுத்தேன், கண்டிப்பாக ஃபேன்சி ஸ்டோர் இல்லைனா இந்த மாதிரி வந்து ஸ்டேஷ்னரி. ஏன்னா அக்கா வந்து சொன்ன இடத்துல ஒரு ஷாப் அப்படின்னு பார்க்கும்போது நியர்பை ஒரு 4 ஸ்கூல் இருந்தது. ஸோ ஸ்கூல் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னு பார்த்தேன். அப்போ கண்டிப்பாக ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் தான் அக்காவுக்கு ஐடியா கொடுத்துருந்தேன் மக்களே. ஸோ அக்காவும் அதே மாதிரி இல்லை எனக்கும் ஆசை தான் அந்த மாதிரி அப்படின்னாங்க. ஸோ ஐடியா மட்டும்தான் எந்து, இன்வெஸ்ட் மணிலாம் அவங்களது, அம்மாவும் அவங்களும் ஷேர் பண்ணி தான். ஸோ ரொம்பவுமே கஷ்டத்துக்கு அப்புறம் இந்த ஷாப் வைக்கவுமே அக்கா வந்து ஒரு ஜுவல்ஸை வச்சு தான் இந்த ஷாப்க்கு இதெல்லாம் பொருள் வாங்கணும் இல்லையா, அவங்களோட ஒரு ஜுவல்ஸை வச்சு தான் இவ்வளோ திங்ஸுமே வாங்கினாங்க. அக்கா இந்த ஷாப் ஓப்பன் பண்ணி கரெக்டாக 1.5 வருஷம் ஆயிடுச்சு. லாஸ்ட் இயர் ஏப்ரலில் தான் இதை நான் அக்கா வந்து ஓப்பன் பண்ணாங்க. லாஸ்ட் இயர் ஆயுத பூஜை வந்து அக்காவால் செலிப்ரேட் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பொருள் எதுவும் இல்லை. அதாவது ஒரு 20,000 அப்படின்றதே வந்து புக்ஸ், இப்போ நம்ம நீங்கள் இந்த மாதிரி ஷாப் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், 20,000 அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைப்பா இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த அளவுக்கு புக்ஸே இல்லை. ஆனால் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் 20,000 ரூபாய். அமௌண்ட்டு மட்டும்தான் பெருசு, திங்ஸு ரொம்ப சின்னதாக தான் இருந்தது. ஸோ இது அக்கா வந்து தினமும் வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் கடையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இன்றைக்கி அக்கா ரொம்ப நல்லா வியாபாரம் போயிட்டுருக்குங்க. ஸோ நீங்களும் அக்காக்காக வேண்டிக்கோங்க, இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் நல்லா ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணணும், அக்கா அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை.
சின்ன கடையாக இருந்தாலும் ரொம்ப மன நிறைவோடு அக்கா வீட்டு வேலையெல்லாம் காலையில் முடிச்சுட்டு ஒரு 8:30க்கெலாம் கடைக்கு வந்துடுவாங்க. ஏன்னா ஸ்கூல் டைமிங் அப்படிங்கிறதுனால 8:30க்கெலாம் வந்துடுவாங்க அக்கா கடைக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நியர்பையில் தான் வீடு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வீட்டுக்கு போயிட்டு அப்பப்போ வீட்டு வேலைகளையும் முடிச்சுட்டு ஸ்கூல் டைமுக்கு கரெக்டாக வந்துடுவாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய கடின உழைப்பாளியாக அக்கா வந்து வந்துட்டுருக்காங்க. இன்னும் அடுத்த வருஷம் உங்களோட பெரிய பெரிய ட்ரீம் இன்னும் அடுத்த லெவல் என்ன அப்படிங்கிறது நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வருஷம் ரொம்ப நல்லா போகணும். ஸோ அக்காவோட மாமியார், மாமா, பசங்க, அம்மா எல்லாரும் சேர்ந்து வீடு கடைக்கு வந்து பூஜை போட்டிருந்தாங்க. ரொம்பவுமே சந்தோஷம், மன நிறைவாக இருந்தது. அக்கா இதே மாதிரி அடுத்தடுத்த லெவல் போகணும் அப்படின்ட்டு நான் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன். கடவுள் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அம்மா வந்துட்டாங்க. ஸோ எங்கள் அம்மா தான் எல்லாமே. ரொம்ப நாங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் துவண்டு போனாலுமே எங்களை வந்து என்கரேஜ் பண்ணி, சரி வாங்க அப்படியே இருக்கக்கூடாது, அடுத்தது என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி ஸ்வீட்டோட அம்மா எங்களை ஸ்வீட்டாக என்கரேஜ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அம்மானாலே ஸ்வீட் என்கரேஜ் தானேங்க. ஸோ அப்படி தான் எங்கள் அம்மாவும். ரொம்ப சாஃப்ட் கார்னர், ரொம்ப அமைதி. ஓகேங்க, இதே மாதிரி நீங்களும் அக்காவை சூப்பராக ப்ளஸ் பண்ணுங்கள், வாழ்த்தணும். இதில் ஒரு ஹைலைட், அக்கா உடைச்ச தேங்காயில் பெரிய பூ இருந்தது, அதுதாங்க அக்காவுக்கு ஹாப்பியே. Thank you மக்களே, thank you.